இவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, புத்தாண்டு 2025 பலன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, நம்முடைய AMIRTHAHARA channel அந்த வகையில் ஒன்று இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ராசி வந்து சிம்ம ராசி. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆண்டில் 3 முக்கியமான பயிற்சிகள் இருக்கின்றது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. பொதுவாகவே சிம்ம ராசி ஜெயலலிதா பிறந்த ராசி. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், கர்ஜனை போன்று சிம்மம் போன்று எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே மிடுக்கா எங்கே போனாலும் ஒரு தலைவனாகவும் எடுப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசி. யாருக்கும் கட்டுப்படாத தன்னம்பிக்கையினால் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர் தான். அவர்களுக்கு 2025 எப்படி இருக்க போகுது? முதல்ல ஒரு நல்லதை சொல்லிடுவோம், அப்புறம் வந்து ஏன்னா மற்ற மற்ற விஷயங்களை சொல்லுவோம் நண்பர்களே. முதல் விஷயம், இது வரும் 10ல் தொழில் சாணத்தில் ப்ரொமோஷன் வந்து தொழிலில் வந்து வெயிட்டிங்கில் போட்டு வச்சிருக்கிறது. இப்போ உங்கள் டீம் லீடராக இருந்தது கொஞ்சம் ரீ ப்ரொமோஷன் ஆகிருந்தது. இந்த மாதிரி தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்த அத்தனை பேருக்கும் அத்தனை சிம்மராசி நண்பர்களும் 10ஆம் இடத்துலேருந்து குரு விலகிறாரு. அதனால் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. பெரும் மூச்சு விடலாம் நண்பர்களே. அங்கேருந்து ஒரு உங்கள் 7ஆம் இடம், அவருடைய பார்வை செலுத்துகிற இடங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், டைவோர்ஸ் பிரச்சனை, குடும்ப நல வழக்கில் நடந்து அது எல்லாமே சரியாகும். குரு பகவான் சிம்மத்துக்கு பஞ்சமாதிபதி. உங்களுக்கு எப்பொழுதுமே நல்லதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். 2025 குரு பகவானை வழிபடுங்க, குரு பகவானை நினைச்சுங்க, குரு பகவானுடைய சிந்தனையிலேயே செயல்பட்டு வருங்க. மற்றபடி நண்பர்களே, கோச்சாரத்தில் குரு பகவான் ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா வராரு. அதனால் மே மாதத்துக்கு அப்புறம் அடித்து தூள் கலப்ப போகிறீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டும், ஒரு திருமண வாழ்க்கை, திருமணம் வாங்காதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வளகாப்பு சித்தம் உங்கள் வீட்டில் நடக்கும், புதுமனை குடிபுகவெல்லாம் நடக்கும், நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்கு எதிர்பார்த்துட்டு எல்லாருக்குமே நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ப்ரொமோஷன், வெளிநாடு, வெளிநாட்டு யோகங்கள் இது மாதிரி இப்போ நினச்சிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன மாதம் முக்கியமாக சனியை சொல்லலையே, சனி வந்து அஷ்டமத்து சனி தான், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நண்பர்களே, சனி ஒரு மந்த கிரகம் பெயர்ச்சியாகி அடுத்த நாளே சனி பெயர்ந்து மற்ற கிரகங்களோட மக்கானாலே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினு அப்படி ஸ்லோ மோஷனாக தான் வருவார். அது உள்ள உங்களுக்கு குரு காப்பாற்றிடுவார். அதனால் அப்படியே அஷ்டமத்து சனியோட முதல் ஒரு ஆண்டு காலம் ஒரு 6-7 மாத காலம் அப்படியே வக்கர வக்கர ஆகுது. அதனால் அதை வந்து ஓட்டிடலாம் நண்பர்களே. அஷ்டமத்து சனியோட பாதிப்புகள் பெருசாக இருக்காது. என்ன ஒன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த ராகு கேது இப்போ வந்து 2/8 இருந்துச்சு. அடுத்த பயிற்சி ஆகிறதும் பார்த்தீங்கன்னா 1/7 இருக்குது. அது வந்து காலதோஷம் என்று தான் சொல்வார்கள். ஒரு ஆண்டு காலம் அந்த ராகு கேதுவோட ஒரு சூழ்நிலைகள் ஒரு மாதிரி தான் இருக்கின்றது. அதுக்கு நீங்கள் வந்து அற்புதமாக திருநாகேஸ்வரம், அப்படி இல்லை என்றால் திருக்காளகஸ்தி சென்று உரிய பரிகாரத்தை செய்து கொண்டு வாருங்கள். சிம்மராசி பொதுவாகவே சூரியனுடைய நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. சூரியனாரை தெளிவாக பிடிச்சிங்க. சூரியனுடைய ஆசீர்வாதத்திலும் சூரிய பகவானோட ஆசீர்வாதத்திலும் டெய்லி எந்திரிச்சு சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்க. மற்ற எந்த ராசிக்காரர்கள் பண்ணுறாங்களோ 12 மாதங்களும் காலையிலேருந்து சூரிய உதயத்துக்கு உங்களுக்கு பரிகாரத்துக்கெல்லாம் மிக அற்புதமான பரிகாரம் சார். காலையில் எந்திரிங்க சார், சூரிய உதயம் காலையில் எந்திரிச்சு ஆரம்பிச்சிட்டிங்கனால சூரியனோட ஆசீர்வாதம் கிடைச்சனால எல்லாமே அற்புதமாக கிடைக்கும். ஆகவே உங்களோட ராசியாதிபதி சூரியன் அரசாங்கம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கான்ட்ராக்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிம்மராசிக்கு நல்லதாக நடக்கும். மற்றவர்கள் அஷ்டமத்து சனி அப்படி இப்படின்னு பயமுத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் நினைக்க வேண்டாம் நண்பர்களே. உண்மையில் இந்த 2025 உங்களுக்கு ஒரு பொற்காலம் தான், ஜாக்பாட் தான். லாபத்தில் குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். மற்ற மற்ற இடங்கள் பார்வை செய்கிற இடங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. பஞ்சமாதிபதி குரு நல்லா இருந்தாலே, பூர்வ ஜென்ம விஷயங்கள் நல்லா இருந்தாலே எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் மேலும் மெருகு சேர்க்கிறதுக்கு நீங்கள் 12 ஜோதிர்லிங்கத்தில் முதல் ஜோதிர்லிங்கமாக விளங்கக்கூடிய பாலி அவுண்டா நாகநாத், நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஜோதிர்லிங்கம். அப்படின்னா பாலி வைத்தியநாத். பாலி வந்து புனே இதுக்கு பக்கத்தில், ஹைதராபாத்லேருந்து 200 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பாலி வைத்தியநாத் போயிட்டு நீங்கள் தரிசனம் செய்து விட்டு வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் மேலும் மேலும் நன்மை பயக்கும் வகையில் இருக்கும். இந்த ஜோதிர்லிங்க யாத்திரை 12 ஜோதிர்லிங்கம், உங்களுக்குரிய ஜோதிர்லிங்கம் அவுண்டா நாகநாத் ஏன் சொன்னேன்னா, இந்த ராகுகேது இருக்கிறதுனால அதை சொன்ன நண்பர்களே. ராகுகேதுக்கு வந்து மிகச்சிறந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்காளஹஸ்தி செல்வது. அதை விட மிகச்சிறந்த பரிகாரம் நாகநாத். நாகநாதரே வந்து சிவனாக இருக்கக்கூடிய ஒரு தோளில் சிவனை போட்டுட்டு இருக்க அந்த ஐதீகமாக இருக்கக்கூடியது அவுண்டா நாகநாத். பாலி வைத்தியநாத்தும் அவுண்டா நாகநாத்தும் ஒரு 100-200 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் தொடர்புல தான் இருக்கும். உங்கள் ராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி வைத்தியநாதன். அந்த வைத்தியநாதங்கிறது சிரஞ்சீவி பட்டத்தை கொடுக்கக்கூடிய, ஏன்னா ஜென்மத்தில் ராகு கேது வருகின்றது அல்லவா, அதனால் வந்து இப்போ கன்னிராசிகள் கொஞ்சம் பிரச்சனைகள், டென்ஷன் அப்படி இப்படிலாம் அனுபவிச்சது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் அனுபவிக்கிறதுக்கான காலகட்டம் வரும். அதுமாரி 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுல அங்கேருந்து குருவோட பார்வை கிடைக்கிறதும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நண்பர்களே. ஆகவே அது கோதண்ட ராகுவாக அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே நீங்கள் ஒரு வாட்டி ஜோதிர்லிங்க யாத்திரையில் மிக அற்புதமாக பாலி வைத்தியநாத் சென்று வாருங்கள். சிரஞ்சீவியாக வாழ்வீர்கள். நீண்ட அற்புதமான செல்வ பெருக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் பெறுவீர்கள். அஷ்டமத்து சனியை பற்றி கவலைப்படாதீர்கள். இப்போ இருந்த சிக்கல்கள், இப்போ இருந்த நெருக்கடிகள் பெரும்பகுதி இருக்காது. அடுத்த 2025 உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்வேன். சிம்மராசி என்பவர்கள் எல்லோருமே நான் சொன்ன பரிகாரத்தை செய்து பல்லாண்டு பல்லாண்டு காலம் நலமோடு வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.